Welcome to Friends Kitchen. இன்னைக்கு நாம் இட்லி பொடி செய்ய போகிறோங்க. அதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கலாங்க. உளுந்து பாருங்கள், இந்த கப்பில் நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேங்க. இதை எண்ணெயெல்லாம் சேர்க்காம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வேறு தட்டுக்கு போட்டுக்கலாங்க. உளுந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கப்பில் எள்ளு சேர்த்திக்கலாங்க. நான் வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கிறேன். கருப்பெள்ளு இருந்தாலும் போட்டுக்கலாங்க, வெள்ளை எள்ளும் சேர்த்திக்கலாம், ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தாங்க சேர்த்திருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. வாசனை வரை வர்ற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம கையில் இப்படி பண்ணோம்னா இது நல்லா இப்படி நுணுங்கி போயிடணுங்க. இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. காஞ்ச மிளகா நான் ஒரு பன்னெண்டு எடுத்துருக்குறேங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிடலாங்க. கட்டி பெருங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதையும் எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துருக்குறேங்க. அதையும் இதுலேயே சேர்த்தி வறுத்துடலாங்க. பூண்டு பெருங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எல்லாம் வறுத்து தட்டில் போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இட்லி பொடி எப்போவுமே கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும். இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா இன்னும் எல்லாத்தையும் கூடுதலாக சேர்த்தி கூட நாம் போட்டு நிறைய அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.